சுகவீனமாயிருந்தேன், நோய்வாய்ப்பட்டிருந்தேன், அந்த மருத்துவமனைக்கு போனேன், அந்த மாத்திரையை சாப்பிட்டேன், இப்ப நல்லா இருக்கேன், என் ஜீவன் காப்பாற்றப்பட்டது என்று சொல்லி பலரும் சொல்வதை கேட்டிருக்கிறோம். நாம் அப்படி சொல்லக்கூடாது. பிரியமான தேவ உறவுகளே, இயேசுவின் இன்ப நாமத்தில் மனதார வாழ்த்துக்கள். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. யோபு பத்து பனிரெண்டிலே, உம்முடைய பராமரிப்பு என் ஆவியை காப்பாற்றினது. அன்புக்குரியவர்களே, பலரும் சொல்வதை கேட்டிருக்கோம். நான் பலவீனமா இருந்தேன், சுகவீனமா இருந்தேன், அந்த மருத்துவமனைக்கு போனேன். பலரும் சொல்வதை கேட்கிறோம். நான் சுகவீனமா இருந்தேன், நோய்வாய்ப்பட்டிருந்தேன், அந்த மருத்துவமனைக்கு போனேன், அந்த மருத்துவரை பார்த்தேன், அந்த மாத்திரையை சாப்பிட்டேன், இப்ப நல்லா இருக்கேன். அங்க போனதுனால, அதை சாப்பிட்டதுனால, அவரை பார்த்ததுனால என் ஜீவன் காப்பாற்றப்பட்டது என்று சொல்லி பலரும் சொல்வதை கேட்டிருக்கிறோம். நாம் அப்படி சொல்லக்கூடாது. நம்முடைய ஆவியை, ஜீவனை காப்பாற்றி கொண்டிருக்கிறது. நாம் ஜீவனோடு இருக்கிறோம் என்றால் அவருடைய பராமரிப்பினாலதான். மருந்து சாப்பிடுங்க, மாத்திரை சாப்பிடுங்க, மருத்துவமனைக்கு போங்க. ஆனா கர்த்தர் பராமரிக்கவில்லை என்றால், கர்த்தருடைய பராமரிப்பு நம்மளோடு உங்களோடு இல்லை என்றால் என்ன? அவர் பராமரிக்கிறதுனால ஜீவனோடு இருக்கிறோம். ஆகவே என்னை பராமரிக்கிறவரே என்று கூப்பிடுங்க. தொடர்ந்து அவருடைய பராமரிப்பு உங்க ஜீவனோடு இருப்பதாக, உங்களோடு இருப்பதாக. God bless you.